ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்குது அப்படின்னா, ஒரு தேங்காய் ஒன்று இருக்குது, கோவக்காய் இருக்குது, நல்ல நீள நீளமாக நல்ல பெரிய கோவக்காய். அது கோவக்காய் வந்து சுகருக்கெலாம் ரொம்ப நல்லது. இது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா எப்படி ஒரு சிக்கன் கிரேவி பண்ணுவோம் பாருங்க, அந்த மாதிரி பண்ணோம்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நூக்கல் இருக்குது. இந்த நூக்கல் வந்து சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது பார்த்துக்கோங்க. பெரிய பெரிய நோய்கள்லாம் நமக்கு வராமல் தடுக்கும். நூக்கல் வந்து சூப்பு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாருக்கு போடலாம். அதுக்கு மாதிரி சாம்பார், கூட்டு, அதுக்கப்புறம் சூப்பு. இதுக்கு வந்து நூக்கல் வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த நூக்கல் வந்து அவாய்ட் பண்ணாமல் நீங்கள் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 2 லெமன் இருக்குது, 2 பீட்ரூட் இருக்குது, அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் இருக்குது, கருவேப்பிலை, கொத்தமல்லி நமக்கு இங்கே கடைகள்லாம் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்கல்ல. இது வந்து நம்ம தேங்காவோட அரைச்சி துவையல் அரைச்சி தோசை, இட்லி அந்த மாதிரி இதுக்கு சட்னி அரைக்கலாம், இல்லாட்டி சாதத்துக்கு துவையல் அரைக்கலாம். இது நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. இது நல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஃபாரின்லலாம் காசு கொடுத்து வாங்குறாங்க, நமக்கு வந்து கடைகள்லேயே நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது. அதை வந்து நம்ம நல்லா ரசம் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்க்கும் போது அந்த கருவேப்பிலையில் உள்ள அயன் கண்டென்ட்டு, கொத்தமல்லி வந்து பித்தத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் நம்ம இதை தவறாமல் நம்ம சேர்க்குறது வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் இருக்குது, நெல்லிக்காயோட வெத்தலை இருக்குது. இந்த நெல்லிக்காய் வெத்தலை வந்து ஜூஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்ல உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும்னா நல்லா நெல்லிக்காய் வெத்தலை 2, இப்போ 2 பேர்னா 2 நெல்லிக்காய் போட்டால் போதும், 2 வெத்தலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் 2 பல் பூண்டு, கொஞ்சம் மிளகு ஜீரகம், கொஞ்சம் தயிர், அப்புறம் இந்து உப்பு எல்லாம் போட்டு அடித்து அந்த ஜூஸு வடிகட்டி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா நிறையா இருக்கும். உங்களுக்கு இந்த சம்மரில் வர சளி ப்ராப்ளத்துக்கெலாம் இது வந்து ரொம்ப வந்து நல்ல ஒரு மருந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது அமெரிக்கன் கார்ன். இது வந்து நிறைய இப்போ வந்து நம்மளோட அந்த பாரம்பரிய அந்த சோளம் ஒரு ஹார்டாக இருக்குமே, அதுவே இப்போ காணோம். எல்லாம் இப்போ இந்த அமெரிக்கன் கார்ன் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து ஈவினிங் டைமில் நம்ம இது ஒரு 5 மினிட்ஸில் நல்லா வெந்துடுது பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம பசங்களுக்கெலாம் கொடுக்கலாம், ஓகேங்களா. அது தவிர வந்து கார்ன் 65 பண்ணலாம், கார்ன் கிரேவி பண்ணலாம், எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முள்ளங்கி இருக்குது. முள்ளங்கி வந்து சாம்பார் வைக்கலாம், காரக்குழம்பெல்லாம் வைக்கலாம் நமக்கு. அதுக்கப்புறம் கேரட் ஒன்றே ஒன்று இருக்குது.
இந்த கேரட்டை வந்து நம்ம நூக்கலோட வச்சுட்டோம்னா இது கூட சேர்ந்து நம்ம கூட்டோ சாம்பாரோ வைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த முள்ளங்கி வந்து காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட அந்த தனியாக அதோட அரோமாவே நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க முள்ளங்கி. அது மாதிரி வெள்ளரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரிக்காய் வந்து தயிர் பச்சடி பண்ணலாம். பச்சை மிளகா வந்து டெய்லி ஒரு 1 or 2 pieces வந்து ஒரு சாம்பாரோ இதுலேயோ நம்ம சேர்க்குறனால அதோட டேஸ்ட்டு சமையலுக்கு நல்லா தனியாக போடும். நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு, அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் வந்து வச்சிட்டோம்னா நல்லா 4 நாளாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அதை எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டோன்னு வைங்க, எல்லாமே அழுகி போயிடும். இந்த இது புதினாவோட அந்த இதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து இப்போ மழை காலத்தில் நல்லா இல்லை தொட்டியிலே இப்படி ஊனி வச்சாலே நல்லா புதினா வந்து நல்லா வளர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது தனியாக கொத்தமல்லி இது வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் வைக்க போகிறேன். இப்போ எனக்கு இன்றைக்கி வந்து நான் சமையல் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் வந்து ஒரு 3 மணி போல் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன் நான். அதில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ணியிருக்கேங்கிற சமையல் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்களே போய் கெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நூக்கல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நூக்கல் இது கேரட்டு போட்டு சாம்பார் வச்சுட்டு முள்ளங்கி கூட ஒரே ஒரு முள்ளங்கி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? முள்ளங்கி வந்து குருமா நீங்கள் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனால கொஞ்சம் சாம்பார் அப்படின்ட்டு நமக்கெல்லாம் மைண்ட் செட் இருக்கறனால இதை நான் சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நல்ல ஒரு கிரேவி மாதிரி, சிக்கன் கிரேவி மாதிரி பண்ண போகிறேன் நான். ஓகேங்களா? இன்றைக்கி இருக்க காய்கறி வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல முள்ளங்கி குருமா வைக்கலாம், இல்லாட்டி காலிஃப்ளவர் குருமா வைக்கலாம். இல்லை ஒன்றும் இல்லை, நமக்கு ரொம்ப டயர்டாச்சுன்னா இது லெமன் போட்டு லெமன் சாதம் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை வந்து கிரேவி மாதிரி சும்மா மிளகாத்தூள் கரம் மசாலா தூள் வறுத்தரலாம். ஓகேங்களா? அது கூட அந்த கார்ன் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு வந்து மேட்சாக இந்த கொத்தமல்லி துவையலும் நல்லாயிருக்கும், தேங்காய் இருக்கறனால. அதனால் ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்குது, என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பீட்ரூட் பொரியல் வந்து அதுவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நான் வந்து இந்த நூக்கல் முள்ளங்கி கேரட்டு போட்டு சாம்பார் வச்சுட்டு கோவக்காய் கிரேவியும் காலிஃப்ளவர் பொரியலும் வந்து பீட்ரூட் பொரியலும் பண்ணலான்ட்டு ஐடியாவில் இருக்கிறேன். பாருங்கள், நான் எங்களுக்கு லேடிஸ்க்கு வந்து எவ்வளோ வந்து இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு பெரிய இதே போகும். இல்லாட்டி நல்ல கார்னு காலிஃப்ளவர் போட்டு பிரியாணி பண்ணி நல்லா வெள்ளரிக்காய் போட்டு தயிர் பச்சடி அந்த மாதிரி வச்சுட்டு இந்த துவையல் கூட கொத்தமல்லி துவையல் கூட வைக்கலாம். ஓகே, இப்போ நான் இது வந்து கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ஜூஸ் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸ் போட்டு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய சமையலை வந்து நான் ஆரம்பிப்பேன். நான் இது வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப மழை காலமாக இருக்கிறனால கரெக்டாக சாதம் வைங்க. மீதி உள்ள சாதத்துலலாம் இப்போ சம்மர்னால் நம்ம தண்ணி ஊற்றி சாப்பிடலாம். இந்த டயத்தில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வந்து சாப்பிட முடியாது. அதனால் உங்களோட ரைஸ் நீங்கள் எடுத்துக்கிற ரைஸ் வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதான் என்னோடய ரைஸ் டப்பா. ஓகேங்களா? இப்படி இழுத்தோம்னா ரைஸ் நல்லா அழகாக வந்துடும். நமக்கு தேவையான ரைஸ் எடுத்து அளந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? 2 பேருக்கு வந்து நல்லா இந்த ஒரு டம்ளர் ரைஸ் வந்து தாராளமாக போதும். ரைஸ் நம்ம கம்மியாக சாப்பிட்றது நமக்கு நல்லது. ஓகே, இப்போ நான் இது சாம்பார் வைக்கணும் அப்படின்னு நினச்சா பருப்பு ஊற போட்டுருவேன். துவரம் பருப்பு ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வைக்க வேண்டியதுதான். டெய்லி நான் ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ண போகிறேன் அப்படி அந்த மைண்டுக்குள்ளே ஒரு டிஸ்கஸை வந்து நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த காய்கறியை வச்சு என்னென்ன டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ நான் போடுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் என்னோடய ரீல்ஸில் வந்து நம்மளோட Tamil Nadu சமையல் சேனலில் வந்து என்னோடய இதில் ரீல்ஸில் வந்து இன்றைக்கி நான் மத்தியானம் சமைச்ச பிறகு உள்ள வீடியோ நான் டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நான் போடுறேன். நான் பர்டிகுலராக உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் பர்டிகுலர் தனியாக வந்து அதை நான் வந்து வீடியோ போடுறேன். நான் ப்ரொக்கோலி அண்டு காலிஃப்ளவரோட பெனிஃபிட் வந்து ரொம்ப நல்லது. அதனால் அதை பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் வந்து இந்த பேபிகார்ன் வாங்குறீங்களா இல்லை நீங்கள் அந்த மாதிரி நம்மளோட நாட்டு சோளம் இருக்குல்ல அந்த அதெல்லாம் வாங்குறீங்களான்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் இந்த மாதிரி தான் டெய்லி வந்து காய்கறிகள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் பிளான் பண்ணுவேன். அந்த பிளானை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவை நான் போட்டு காட்டுறேன். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் வச்சு தேங்காய் சாதம் பண்ணிவிட்டு இந்த கோவக்காய் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? எதுனாலும் துவையல் ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தால் இன்னும் நமக்கு டேஸ்டியாக இருக்கும். அதனால் காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்துக்கு நிறைய சேர்த்துக்கோங்க. நிறைய இந்த ஃப்ரைடு ஐட்டம்ஸ் எல்லாம் விட நமக்கு வந்து இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கும். நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம நம்ம அதை சமைச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது. வெளியில் எப்போயாவது ஒரு மந்த்லி ஒரு 1 ஆர் ட்வைஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட போதும். அதனால் இப்போ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் வந்து இப்போ இந்த காய்கறிகள் வச்சு வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது, வேறு ஏதாவது இதில் ஹெல்த் பெனிஃபிட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.